எங்கட மனதில் வந்து எங்கள் இந்த மக்கள், எங்கட எதிர்காலம், எங்கட பிரதேசம் என்று சொல்லி ஒரு எண்ணம் வந்து நாங்களா மனம் மாறி இதுகள் எல்லாத்துக்கும் வந்தாதான் இதுகளுக்கு தீர்வு வரும். அதுல பெரிய ஒரு பிழை ஒன்று விடுபட்டுட்டது. அரசியல் ரீதியாக மிகப்பெரிய தவறு இரணைமடுவை தடுத்தது என்றது இப்ப மிகவும் கூடின ஆட்களுக்கு வந்து தெரிய வந்துட்டது.
தாளையடி விஷயம் சொன்னீங்க. தாளையடியிலேருந்து மருதங்கேணியிலேருந்து தண்ணியை மாற்றி, அதால அங்க உள்ள மீனவர்கள் அந்த தண்ணியினுடைய உப்புச்சரிவு அதிகரிக்கும் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
அதே மாதிரி இரணைமடு தண்ணி குழப்பின ஆக்களை பற்றி இப்பதான் கொஞ்சம் கனவேர் யாழ்ப்பாணத்திலேயே கதைக்க வலிக்கிறேன். இவங்களுக்கு அந்த திட்டம் வந்தா தானே நாங்க பயப்படணும். வர வேண்டிய தேவையை நாங்க உருவாக்காம இருக்கும் மட்டும் நாங்கள் இப்படி பயப்பட தேவை.
தாளையடி விஷயம் சொன்னீங்க. தாளையடியிலேருந்து மருதங்கேணியிலேருந்து தண்ணியை மாற்றி எடுக்கிறாங்க. அதால அங்க உள்ள மீனவர்கள் அந்த தண்ணியினுடைய உப்புச்சரிவு அதிகரிக்கும் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்.
இந்த கதை ஒன்று ஆரம்பத்திலிருந்து இருக்குது. ஆனா இதுக்கு அந்த நாராவில இருந்து ஒரு கன்சல்டன்ட் அவையில் ஒரு அதுல அவையில் இருந்து அது நீரியல் ஆராய்ச்சியோட இப்ப நாங்கள் நீர் வளம் சம்பந்தமான அது மாதிரி அதுல நீரியல் சம்பந்தமான ஆய்வுகள் கொஞ்சம் செய்தவைகள் செய்து அவையோட ரிப்போர்ட்டுகளும் இருக்குது. அதாவது இப்படித்தானே கடல் என்றது ஒரு பெரிய சாமான், கடல் ஒரு நியாயமான பெரிய ஒரு சாமான். அந்த மேலதிகமான உப்பு நீரை கொண்டே நாங்கள் அந்த கடல்ல சேர்க்கிறோம் என்றது உண்மை. அப்ப அதுல ஒரு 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 லோக்கலைஸ்ட் ஏரியாவில் சின்ன பாதிப்பு ஒன்று வரலாம். என்னால அந்த எனக்கு அந்த அது சம்பந்தமா எனக்கு கூடுதல் நாலேஜ் எனக்கு இல்லாதபடி நான் என்ன சொல்ற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு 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 சின்ன பிரச்சனை ஒன்று ஒரு ஒரு லோக்கலைஸ் ஒரு சின்ன ஏரியாவில் ஒரு இஷ்யூ ஒன்று இருக்கலாம், அது பாசிபிலிட்டி இருக்குது. பட் அது எவ்வளவு தூரம் தாக்கத்தை செலுத்தும் என்றது எனக்கு உண்மையா தெரியல.
மற்ற சார், இந்த யாழ்ப்பாணத்துல வந்து நிறைய சின்ன சின்ன குளங்கள் இருக்கு. அதை புனரமைச்சால் ஒருவேளை யாழ்ப்பாணத்தின் குடிநீர் தேவை பூர்த்தி ஆகும்.
இது உண்மையா 100% பிழையான ஒரு கன்செப்ட். 100% இது பிழையான ஒரு கன்செப்ட். உண்மையா என்னென்றால் யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட 842 குளங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 842 குளங்கள் இருக்குது. அதுல எல்லாம் சின்ன சின்ன குளம்னு சொல்றோம் இல்லை, இதுகள் எல்லாம் ஒரு துறவுகள் சின்ன சின்ன அப்படியெல்லாம் இருக்குது. இதுகள் அந்தந்த காலத்துல முந்தின காலங்கள்ல அதுல இருந்து தண்ணி எடுத்து சிறுதானியங்கள் விவசாய, அதாவது என்ன சொல்றது, இந்த மரக்கறிகள் கூடுவான வகையில மரக்கறிகள் அந்த பயிர்கள் செய்தவைகள். சில இடங்கள்ல வந்து தென்னை மரங்களுக்கும் அந்த தோட்டங்கள் வழியே இப்படியான சில துறவுகள் இருக்குது. இப்ப என்ன நடக்குது என்றால் இப்ப கிட்டத்தட்ட இந்த இவ்வளவு குளத்துல ஒரு ஒரு கணிசமான குளங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டும் போயிட்டுது. சில இடங்கள்ல தூந்தி இருக்குது, அது ஒரு தினம் பாவிப்பேரட்டும் இருக்குது. ஆனா என்ன நடக்கும் என்றால் அந்த தொடர்ந்து கனகாலமா இந்த மழை தண்ணிகளை சேமிச்சு சேமிச்சு அது ஒரு ஹார்ட் பேன் ஒன்று ஃபோம் பண்ணி இருக்குது. குளம் தூர்வாடுறது என்றது உண்மையா அந்த அந்த ஹார்ட் பேனை பாதிக்காமல் அதுக்கு மேலே ஒரு பசல பொறுக்கு ஒன்று இருக்குது. அந்த பொறுக்கை மட்டும் எடுத்து விடுறது ஒரு பெருசா பிரச்சனை இல்லை. அந்த பொறுக்கை மட்டும் எடுத்து அந்த பொறுக்குமே நியாயம் பசலை நீங்கள் அதை எடுத்து போட்டு அந்த குளத்து இந்த மிச்ச கட்டுமானங்களை செய்யறது ஒரு பிரச்சனையும் இல்லை. இது பெருசா உங்களுக்கு நிலத்தடி நீட்டை ரீசார்ஜ் பண்ணாது. ஏன்னா எங்களோட அக்யூஃபயர் வந்து ஓட்டை அக்யூஃபயர், எங்களுக்கு அந்த லீக்கி அக்யூஃபயர்னு சொல்றது. அப்ப அது வந்து தண்ணியை கிரவுண்ட் வாட்டர் பெருசா இது என்னன்னா உங்களோட அன்றாட தேவைகள். இப்ப கணக்க விவசாய நிலங்கள் வந்து இந்த குளங்களோட பம்ப் பண்ணி செய்யணும். அந்த ரீசார்ஜ் பண்ண இல்லாத என்ன நான் உங்களுக்கு வெளில சொன்ன மாதிரி மேரி காலத்துல குளம் மேல வந்துடும், மேரி காலத்துல குளம் தண்ணி மேல வந்துடும், டக்குன்னு கீழே இறங்கும். மற்றது எங்கட இவப்பரேஷனும் சரியான கூட. அப்ப தண்ணியை நாங்கள் கோடை காலத்துல கன நாள் வச்சிருக்க மாட்டோம், டக்குன்னு கோடை காலத்துல வத்தி பெருக்கு வெடிக்கிற அளவுக்கு எங்கட குளம் போயிடும். அப்ப நாங்கள் கோடை காலத்துல தண்ணி இருந்தா தான் உங்களுக்கு அதை ரீசார்ஜ் பண்ணணும். அப்ப இந்த அதாவது சிறு குளங்களை நாங்கள் தூர்வாரி யாழ்ப்பாணத்து தண்ணி தேவைன்றது 100% வந்து ஒரு பிழையான ஒரு கருதுகோள். அது ஒப்பியஸ் தானே. மற்ற ஒரு குளத்து இந்த கெப்பாசிட்டி எவ்வளவு பாருங்க, சரியான கொஞ்சம். மற்றது ஒரு குளத்தை வந்து நீங்கள் ஹார்ட் பேனை உடைச்சு விட்டீங்கன்னா தண்ணி கீழே போய் கடலுக்கு போடும் கடைசியா. அப்ப இது வந்து கொஞ்சம் கவனமா அணுகணும். இது வந்து உண்மையா என்னன்னா இதுக்கு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அந்த கமக்காரரே வழக்கமா இதுதான் நடக்கிறது. அந்த கமக்கார குடும்பம், அந்த குளத்துக்கு கீழே உள்ள அந்த குடும்பங்கள் என்ன செய்யணும்னா கோடை காலத்துல பொறுக்கு வடிக்கவில்லை, டிராக்டரை விட்டு அள்ளி கொண்டே தங்கட இடத்துக்கு பசலை போடுவினோம். அடுத்த முறை அந்த பசலையோட இது ஒரு பழைய காலத்து பயிர்ச்செய்கை முறை ஒன்று இருந்தது. அது இருந்து இப்ப வந்து என்ன சொல்லுங்க, இந்த பசலை ஒன்றுக்கு நாங்கள் போக மாட்டோம், இதுக்கு நாங்கள் போவான்னு சொல்லி கூட எல்லாரும் டக்குண்டு ஆர்கானிக் சாரி இன்ஆர்கானிக் பசலைக்கு போறோம். அப்ப அந்த இந்த கன்செப்ட், அதாவது நீர் தேவைகளை பூர்த்தி செய்யலாம் சிறுகுளத்தால என்றது வந்து கன்செப்சுவலி சரியான ஒரு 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 பிழையான ஒரு கருதுகோள் என்றுதான் நான் சொல்றேன்.
வடகிழக்கு முழுவதுமே டியூப்வெல்ன்றது ஒரு கலாச்சாரமாக மாறிக்கொண்டு வருது. இதுல ஏதாவது நன்மை தீமைகள்?
இது மிகவும் பாரதூரமான ஒரு விடயம் வந்து போய்கொண்டிருக்குது. இப்படித்தானே என்னென்றால் இப்ப இதுல மெயின்லேண்ட், அதாவது பெருநிலப்பரப்பிலேயும் டியூப்வெல் கின்றதால பாதிப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்க கணக்கே அப்டிராக்ட் பண்ணி கொண்டு போறதால நீர் மட்டங்கள், சராசரி நீர் மட்டங்கள் குறைஞ்சு கொண்டு வரும். உங்களோட கிணத்து மட்டங்களும் சராசரி குறைஞ்சு கொண்டு வரும். என்ன அவரேஜா இல்லாத நீங்க பம்பிங் கொஞ்சம் கூடிட்டு இருந்தால். ஆனா அந்த பெருநில பரப்பு வந்து கொஞ்சம் பரந்து பட்டதா இருக்குது, கொஞ்சம் பெரிய இடம், கடலுக்கு கிட்ட இல்லை. நீங்க கூட பம்ப் பண்ணினாலும் அந்த கோஸ்டல் ஏரியா மாதிரியான இன்ட்ரூஷன் வராது, கொஞ்சம் உள்ளிடங்களுக்கு உப்பு நீர் வர சந்தர்ப்பங்கள் இல்லை, குறைவு. அதுக்காக நாங்கள் அந்த அதாவது பெருமெடுப்பில வந்து பம்ப் டியூப்வெல் அடிச்சு தண்ணியை பாவிக்கிறத அவ்வளவுக்கு என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த அது மட்டும் இல்லை, இந்த இந்த பம்ப் பண்றதை பற்றி ஒரு கைட்லைன் இருக்குது, அது ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் ஒன்று இருக்குது. அதுல வந்து இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்றதுக்குரிய அத்தாரிட்டி எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கு. அதை மானிட்டர் பண்ணி கொண்டு வந்தாலே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுல பிரச்சனைக்குரிய இடம் குடாநாடு. இப்ப குடாநாட்டை நீங்க எடுத்தீங்கன்னா குடாநாட்டு வந்து எந்த ஒரு மேற்பரப்பும் எந்த ஒரு இடத்தை எடுத்தாலும் ஒரு 8ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல கடல் இருக்குது. மற்றது அந்த கடலும் கிட்டத்தட்ட 135 கிலோமீட்டர் கடல் பரப்பு உங்களுக்கு கிட்ட இருக்குது. கடலுக்குள்ள நிக்கிற சின்ன தீவு தானே. இப்ப நீங்க மற்ற அதே நேரம் உள்ளுக்கு 3 லேகூன் இருக்குது, சாரி 3 கடல் நீர் ஏரி இருக்குது. வடமராட்சி லேகூன், தென்மராட்சி என்ன இது என்ன சாமான் இது என்ன வழுக்கையாறு லெகூன் உண்டு, மற்றது இந்த இது எலிஃபென்ட் பாஸ் லெகூன். இப்போ என்ன நடக்கும் என்றால் அந்த ஏதோ ஒரு பக்கம் உப்பு தண்ணி இருந்தால் நீங்க கூட பம்ப் பண்ண என்ன நடக்கும், அந்த உப்பு தண்ணி அங்க உள்ள வர தொடங்கிடும். அப்ப இந்த உப்பு தண்ணி வேற வழிகிட்டா என்ன நடக்கும்? மற்ற கிணறுகள் எல்லாம் உப்பா மாறிக்கொண்டு வருது. அப்ப நாங்க கடைசியா எங்கட தேவையுண்ட டியூப் இல்லை அது எடுக்க அப்படி போகுது. இப்போ ஹேண்ட் பம்ப் போடுறதுல பெருசா பிரச்சனை இல்லை. மற்றது ஒரு சின்ன லெவல்ல இப்போ ஒரு சின்ன பம்ப் அரை ஹோர்ஸ் பவர் முக்கால் ஹோர்ஸ் பவர்ல அதுலுமே நாங்கள் அதாவது தனியாக வீட்டு தேவைக்கு குறைஞ்ச எனர்ஜியில இயக்குற பம்புகள் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் கண்டபடி பெரிய பைப்புகள் கண்டபடி போட்டு இப்போ ஹோட்டலை கட்டுறோம். அதுகளுக்கு மேனண்டாலும் ஹோட்டலை கட்டுறோம், ஃபிளட்ஸ் கட்ட வழிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபிளட்ஸ் கலாச்சாரம் வேற வழிக்கிட்டுது. எங்க இருந்து தண்ணி வர போகுது அவைகளுக்கு? டியூப் வெல்ல இவ்வளவு கணக்கு எடுத்தா திருப்பி நாங்கள் எங்களோட நிலத்தை பழுதாக்குறோம். அந்த சுவேஜ் எங்க கொண்டே போட போயினோம், மலக்கழிவு எங்க கொண்டே போட போயினோம், எங்களுக்கு ஒரு மெத்தட் ஒன்றும் இல்லை. அப்ப கட்டாயம் வந்து யாழ்ப்பாண குடாநாடி டெவலப்மெண்ட் வரணுமா இருந்தால் இந்த மலக்கழிவு அகற்றுறது கட்டாயம் வேணும். அந்த முறை ஒன்று வேணும். அது வரணுமா இருந்தால் சென்ட்ரலைஸ் மரக்கழிவுன்னு சொல்ற பவனி என்ன கொழும்புல இருக்கிற மாதிரி இப்ப கண்டியில கொண்டு வர போயிடும், அப்படி ஒன்று வேற வேணும். அது வேணுமா இருந்தால் பைப் போன் வாட்டர் வேணும். அப்பதான் நாங்கள் அது சுத்திகரிக்கிறதுக்கு சுகமானதா இருக்கும். அப்ப அது நடக்கணுமா இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு மூன்று முறையில தான் நீர் எடுக்கலாம், மூன்று அல்லது நாலு முறையில. முதலாவது மேற்பரப்பு நீர், அதாவது மெயின்லேண்ட்ல இருந்து மேற்பரப்பு நீர்ல 60% இந்த நீர் தேவையை மேற்பரப்பில் எடுக்கணும். அது எந்த திட்டமாக இருந்தாலும் முதலாவது ப்ரையாரிட்டியா இருக்கிறது உப்பைரணமடு, அடுத்தது பாலியாறு, அதுக்கு அடுத்தடுத்த திட்டங்களை நாங்கள் கொண்டு போகணும். பட் இந்த வெள்ள தடுப்புக்காக கருப்பட்டமுறுப்பு ரிசர்வ் கட்டுப்பட வேணும். அடுத்தது வந்து என்ன ஒரு 10ல இருந்து 15% வந்து லெகூன் டீசலினேஷன், அதுதான் இந்த ஆறுமுகம் திட்டம், ரிவர் 4 ஜாஃப்னா, மோடிஃபைட் ரிவர் 4 ஜாஃப்னா, கலப்பு திட்டம், அதுகள்ல இருந்து எடுக்கணும். என்ன ஒரு 10-15 இந்த கோடை காலத்துல கமக்காரனுக்கு தண்ணி குறைகிற நாளங்களை தாளையடியில இருந்து எடுக்கணும். மற்றது என்ன ஒரு 5% அளவில் இந்த கிரவுண்ட் வாட்டர்ல பாவிக்கலாம். அதுவும் வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணி கவனமா பாவிச்சால் எங்களுக்கு தண்ணி தாராளமா இருக்குது. நாங்கள் அதை நாங்கள் பாவிக்கக்கூடிய இருக்கும். எங்களோட அடுத்த சந்ததிக்கு திறமான ஒரு இடத்தையும் திறமான ஒரு நீர்வளத்தையும் நீர்வள கலாச்சாரத்தையும் உருவாக்கி போட்டு நாங்கள் விடுவோம்.
ஆனா இப்பவே நீங்க எதிர்காலம் பற்றி கதைக்கிறீங்க, இப்பவே நீர் வியாபாரம்ன்றது மிக பெரிய அளவுல நடக்குது வடக்குல.
அதான் இந்த விஷயங்கள் சொல்ல வழிக்கிட்டால் இப்ப கன பிரச்சனையால் ரோல் பண்ணி கொண்டு இருக்குது. அது வியாபாரம்ன்றது ஒரு மாஃபியாவா வந்துட்டுது. அது வந்து இப்ப நீர் நான் அதை சொல்ல பாவிக்கிறது கொஞ்சம் தயங்கினாலும் அது ஒரு பெரிய ஒரு மாஃபியா. அதே மாதிரி மருந்து என்ன ஒரு மாஃபியா, உரம் என்ன ஒரு மாஃபியா, ஈவன் நீங்க படிப்பித்தலும் ஒரு மாஃபியா தான் வருது. அப்ப நாங்கள் என்ன சொல்றோம்னா இது வந்து ஒரு மனமாற்றம் எங்களுக்குள்ள வரணும். நாங்கள் எல்லாரும் யோசிக்க வேணும், இது எங்கட தேசம், நாங்கள் இந்த தேசத்துக்காக இவ்வளவு பேர் உயிர் எல்லாத்தையும் கொடுத்து இவ்வளவு எல்லாம் செய்து அது எங்களுக்கு கடைசியா நாங்கள் எதிர்பார்த்த ஒரு இலக்கை அடையாமல் எல்லாம் போன பிறகும் நாங்கள் என்ன எங்கட தேசத்தை பற்றியும் எங்கட பிரதேசத்தை பற்றியும் யோசிக்காமல் எங்கட எங்கட உழைப்பு எங்கட எங்கட வருமானத்தை மட்டும் நாங்க பார்த்து கொண்டு இருக்கிறதால தான் இந்த பிரச்சனைகள் வருது. இப்ப பாருங்க, 75 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி வாங்க, சரி பால் வாங்கின போறோம்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு 110 ரூபா கிட்ட வருது ஒரு லிட்டர். தண்ணி போத்தில் கிட்டத்தட்ட அதை விட கூட காசுக்கு தண்ணி வாங்குறோம் நினைக்கிறேன். ஆனா இந்த தண்ணியில ஒரு வாங்கி விற்கிறவருக்கு அரைவாசிக்கு கூட நியாயம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன மித விட்டு போனீங்கன்னா ஆரோ தண்ணி 4 ரூபாய்க்கு தண்ணி வருது. ஆனா அங்க இந்த ஆரோ தண்ணி எவ்வளவு சுத்தம் என்று சொல்லி டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு தரும் இல்லை, ஒரு தட்டு ஹைலையும் ஒரு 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 டீம் ஒன்று இல்லை. அப்ப இதுகள் எல்லாம் வந்து நாங்கள் இப்ப என்ன சொல்லலாம், இதுகள் எல்லாம் வந்து எங்கட நாங்கள் எல்லாரும் எங்கட மனதில வந்து எங்கள் இந்த மக்கள், எங்கட எதிர்காலம், எங்கட பிரதேசம் என்று சொல்லி ஒரு எண்ணம் வந்து நாங்களா மனம் மாறி இதுகள் எல்லாத்துக்கும் வந்தாதான் இதுகளுக்கு தீர்வு வரும். இல்லாட்டால் இந்த மண் மாஃபியான்னு சொல்றோம் நாங்கள், அதுவும் உண்டு. படிப்பிக்கிற அதுலேயும் பிரச்சனைகள் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, அகாடமியாவில் இருக்குது, டியூஷன் பள்ளிக்கூடங்கள்ல இருக்குது, மருத்துவத்துறையிலே அது இன்னும் ஒரு பாரதூரமான விடயமா போய்கொண்டிருக்கு. இப்ப நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம், அதுல உண்மை பொய்யல் எல்லாத்தையும் விட நிரம்ப விடயங்கள் அதுல இருக்குது. அதே மாதிரி இந்த நீரும் அப்படித்தான் வருது. இப்ப சில நேரம் இந்த தண்ணி போத்தில் விற்கிறதுக்காகவே இந்த திட்டங்களை பிளாக் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கலாம். இப்ப சில நேரங்களில் நாங்கள் ஆஸ்பத்திரி வழியே சொல்றோம், பிரைவேட்டுக்காக அனுப்புறதுக்காக ஆஸ்பத்திரி இருக்கிற எக்யூப்மெண்ட்களை பழுதாக்குறது என்ற கதைகள் எல்லாம் இருக்குது. உண்மை பொய்கள் எங்களுக்கு தெரியாது. அது மாதிரி அந்த பயமும் இருக்குது. இதுகளை குழப்புறதுக்குரிய ஒழுங்குகளும் செய்யலாம். அப்ப அப்படியே நிறைய ஆக்கள் இருக்கலாம் என்று யோசிக்கலாம். ஆனா இது வந்து உண்மையா எங்கட மனமாட்டத்துல தான் முழுக்க முழுக்க தங்கி இருக்கு. நாங்கள் டெடிகேட்டடா எங்கட பிரதேசம், எங்கட பிரதேச மக்கள், எங்கட வளம், எங்கட வளத்தை நாங்கள் எல்லாரும் பாவிக்கணும் என்ற ஒரு மனநிலை வந்ததுண்டா இந்த பிரச்சனை ஒன்றும் உண்மையா வராது.
இப்போ நீர் மேலாண்மைத்துவம் பற்றி விழிப்புணர்வு பெற வேணும்ன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஓ, நிச்சயமாக.
நாங்க வந்து பெரிய அளவில் உயர்கல்வி பீடங்கள்ல உயர்கல்வித்துறைகள்லாம் இதை பற்றி கதைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே இந்த மாற்றம் பெற வேண்டியது வந்து சின்னங்களிலிருந்து பெற வேணும். அதுக்கு என்ன விஷயங்கள் நாங்க செய்ய வேண்டும்?
நிச்சயமாக வந்து இப்ப எங்கட கரிக்குலம் வந்து சில வெளிநாடுகள்ல சில இடங்கள்ல சின்ன பிள்ளையிலேருந்து என்வாயன்மெண்ட் பற்றி படிப்பிக்கிற தன்மை ஒன்று இருக்குது. இப்பயும் சில விஷயங்கள் படிப்பிக்கணும், ஆனால் அவ்வளவு டீப்பா போயினம் இல்லை. அதாவது பலர் பாடசாலையில இருந்து சிறு வகுப்புல இருந்தே அந்த பிள்ளைகளுக்கு இந்த நீர் பயன்பாடு, நீர் இந்த சிக்கன பயன்பாடை பற்றி நாங்கள் படிப்பிச்சு கொண்டு வருவோமா இருந்தால் நிச்சயமா நாங்கள் ஒரு நல்ல ஒரு நிலையை நோக்கி போகலாம். எங்களுக்கு மாகாண சபை இருந்தது, 5 வருஷம் இருந்து நாங்கள் பெருசா ஒன்றையும் சாதிக்க இல்லை. இப்படியான விடயங்களையாவது எங்களுடைய கல்வி திட்டங்களுக்குள்ள இணைப்பாட விதாளங்களாக நாங்கள் இணைச்சு இந்த சிறு வயதில இருந்தே இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த நீர் இந்த முக்கியத்துவம், நீர் மேலாண்மை என்ற தேவைகளை பற்றி படிப்பிச்சு கொண்டு வந்த மாதிரி இருந்தா நிச்சயமா எங்களால ஒரு நல்ல ஒரு பரம்பரையை அட்லீஸ்ட் எதிர்காலத்திலேயாவது உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்குரிய நாங்கள் முயற்சியை கட்டாயம் எடுக்க வேணும். அது யார் எடுக்கிறது? எங்கள்கிட்ட இப்ப வந்து இந்த யார் செய்கிறது என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ஒன்றை சொல்ல வலிக்கிட்டு அதுக்கு எதிர்த்து கதைக்கிறதுக்கு 4 பேர் வருவினம், சேர்ந்து கதைக்கிறதுக்கு சரியா ஒரு ஆளும் வர்றதே கஷ்டம். ஏன்னா ஏன் நான் இந்த கண்ட்ரவர்ஷியலுக்குள்ள போவான் என்று யோசிக்கிறேன். நான் சில விஷயங்கள் கொஞ்சம் வெளிப்படையா கதைக்கிறபடியா கதைக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று ஒரு ரெகக்னிஷன் ஒன்று இருக்கிறபடியா கதை இல்லை. எவ்வளவு பேர்ட்ட மனதிலே ஆதங்கம் இருக்குது. இப்ப இந்த தாளையடி நீர் திட்டத்தை பற்றி கனவேற்ற மனதிலே ஆதங்கம் இருக்கு. நான் ஒரு போஸ்ட் போட்ட அப்புறம் தான் அந்த கதைகள் வெளியில வருது. அதே மாதிரி இரணைமடு தண்ணி குழப்பின ஆக்களை பற்றி இப்பதான் கொஞ்சம் கனவேர் யாழ்ப்பாணத்திலேயும் கதைக்க வலிக்கிறேன். ஆனா முந்தி வந்து பெருசா அடக்கி வாசிச்சு இப்பதான் தெரியுது அது பெரிய பிள்ளை ஒன்று விடுபட்டுட்டது. அரசியல் ரீதியாக மிகப்பெரிய தவறு இரணைமடுவை தடுத்தது என்றது இப்ப மிகவும் கூடின ஆட்களுக்கு வந்து தெரிய வந்துட்டது. ஆனா வெளியில கதைக்க கொஞ்சம் ஏன் நாங்கள் ஏன் சொல்லி என்று அந்த தன்மை தானே இருக்குது. இப்ப நாங்கள் ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணினால் ஏன் உங்களுக்கு அரிய எண்ணம், ஏன் உங்களுக்கு பிரச்சனை என்றுட்டு ஒதுங்குற தன்மை இருக்குது. அதுகளும் எல்லாம் சின்னல இருந்து நாங்கள் எல்லாரையும் வளர்த்து கொண்டு வர வேணும். என்ன தெரியாது, நமக்கு உங்களுக்கு ஏதோ வந்துடுது. நான் இந்த இவ்வளவு சண்டைகளே இவ்வளவு பிரச்சனைகளே இந்த வெளிநாடுகள் எல்லாம் போயிருந்தாலும் கூட போகல, இங்க இருக்கணும் மட்டும் என்ன இருக்கிறோம். இன்றைக்கும் இந்த ஃபார்முக்குள்ளேயே நான் இருக்கணும் இல்லை. இந்த ஃபார்ம் வந்து 10 ஏக்கர் ஃபார்ம்ல நான் இதுலயும் செய்து கொண்டு இருக்கிறேன்னா நாங்கள் சில விஷயத்துக்கு உதாரணமா காட்ட வேண்டியது. நீங்க இதுல வெளியில வந்தீங்கள் என்றால் இதுல பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு முன்ன சில ஒரு சில்ட்ரன் பார்க் ஒன்று பிள்ளைகள் என்ற ஒரு நர்சரி ஒன்று இருக்குது, சாரி ஒரு பஸ் ஹோல்ட் ஒன்று கட்டி இருக்கிறோம். ஏன் இதுல சிறு முயற்சிகளை ஊக்குவிக்கிறதுக்கு சில ஒழுங்குகள் செய்திருக்கிறோம். ஏன் நாங்கள் இதை செய்யணும்? இப்படி ஒவ்வொரு தினம் நாங்கள் சில சில விடயங்களை செய்தால் சமூகத்துக்கு நாங்கள் மிகவும் ஒரு முன்மாதிரியா நாங்கள் இருந்து நல்ல விடயங்களை சமூகத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடியதா இருக்கும். கடைசியா எங்களுக்கு நாங்கள் வந்து இந்த பூமியில பிறந்தது கடைசியா என்னத்தை செய்ய போறோம்? நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை சமூகத்துக்கு செய்து விடுவோம். அப்ப எல்லாரும் விழிப்புணர்வோட எல்லா விடயங்களையும் செய்த மாதிரி இருந்தா நிச்சயமாக ஒரு சமூகத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியதா இருக்கு.
இரணைமடு தண்ணி பிரச்சனை என்னொன்னே ஃபேஸ்புக்கில் வைக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த இரணைமடு திட்டத்தின் பின்னணியில வந்து மகாவலி அபிவிருத்தி இருக்கு, அதனூடாக ஒரு சிங்கள குடியேற்றம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லினோம். இது எவ்வளவு தூரம் சார் உண்மை?
இப்ப உண்மையா என்னென்றால் எங்களுக்கு இந்த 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 இவ்வளவு காலமும் நடந்த இந்த யுத்தம் பிரச்சனைகளால எங்களுக்கு எப்பவும் ஒரு சந்தேக கண்ணொன்று இருக்குது. மற்றது அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரியான நடவடிக்கைகளும் நடந்து கொண்டு இருக்கு. அதாவது அரசாங்கங்கள் அப்படியான செய்து கொண்டு இருக்கிறோம். நான் தொழில்நுட்ப ரீதியாக டெக்னிக்கலா ஒரு இன்ஜினியரா ஒரு வாட்டர் எக்ஸ்பர்ட்டா சொல்ல வர்றது வந்து எங்கள்கிட்ட இருக்கிற நீர் வளம் எங்களுக்கு காணும். அதுக்கு உரிய ப்ரூஃப் வந்து இந்த புத்தகத்துல எல்லா இடத்துலயும் நான் கிளியரா சொல்லி இருக்கிறோம் நாங்கள். அதாவது எங்களால எங்களோட நீர்வளம் எங்களுக்கு இன்னொரு 50 வருடத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம காணக்கூடிய நீர்வளம் அங்கே இருக்குது. நாங்கள் எங்களுக்குள்ள அதை பங்கிட்டு ஈக்குவிட்டபிளா எங்களுக்கு தேவைக்கு தேவைக்கு சமனா பங்கிட சொல்லி கேட்கல, தேவை தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை பங்கிட்டு வருவோமா இருந்தா நிச்சயமா எங்களுக்கு மகாவலியில தண்ணி வர தேவையில்லை. ஆனா அந்த மகாவலி சம்பந்தமாக நாங்கள் கதைக்க இருந்தால் மகாவலியில கன திட்டங்கள் கன முறைகள்ல வந்து இந்த NCP கனல் என்று சொல்லி ஒரு கனல் தான் கடைசி ப்ரப்போசல் அதுல வருது. அந்த கனலின்படி அது அனுராதபுரம் வந்து அதுக்கு பிறகு சேமமடுவில் கொண்டு அதை நிப்பாட்டி விட்டு திறந்து விட்டா சேமமடுவில் தண்ணி வந்து அது சேமமடுவால இரணைமடு சாரி கனகராயனார் தொடங்குது இங்கால வரும். அது அந்த கடைசி ப்ரப்போசல். அது இப்போதைக்கு நான் அறிய என்ன ஒரு 25 வருஷத்துக்கு நடக்க போற திட்டமே இல்லை. அப்ப மற்றது நாங்கள் எங்களந்த தண்ணியை வீணாக்காமல் பாவிப்பமா இருந்தால் அந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்களாவே ரிஜெக்ட் பண்ணலாம். இப்ப எங்களுக்கு அந்த திட்டம் வந்தா தானே நாங்க பயப்படணும். வர வேண்டிய தேவையை நாங்க உருவாக்காம இருக்கும் மட்டும் நாங்கள் இப்படி பயப்பட தேவையில்லை. அதுதான் என்ற கருத்து. டெக்னிக்கலா நான் கதைக்கிறேன். இப்ப இணைச்சு போட்டோம்னா என்ன நடக்கும்ன்றதுக்கு நான் இப்ப ஆன்சர் பண்ண ஹைப்போதெட்டிக்கலா ஒரு 30 வருஷத்துக்கு பிறகு நடக்கிற ஒரு சாமானை பற்றி நாங்கள் இப்ப கதைச்சு கொண்டு ஒரு பெரிய யோசனை இல்லை. எங்களுக்கு வேண்டாம், ஏன்னா மகாவலி தண்ணி வேண்டாம் என்ற ஒரு ஸ்டாண்டை நாங்கள் எடுப்போமா இருந்தால், எடுத்துட்டு எங்களோட வளத்தை நாங்கள் பாவிப்போமா இருந்தால் இந்த பயம் எங்களுக்கு வேற தேவையில்லை. தண்ணி எங்கள்கிட்ட இருக்குதானே. இப்போ கமக்காரர் கமன் செய்ய கஷ்டப்படுற நேரங்கள்ல தாளையடியிலும் தண்ணி இருக்குது, மற்ற வளம் எல்லாம் உங்கள்கிட்ட காணும். அப்படி காணுமான நேரம் நான் அதை பற்றி யோசிக்கணும். உங்களுக்கு என்னோட உதவி தேவையில்லைன்னா நான் அதை பற்றி யோசிக்க தேவையில்லைன்னு தான் இந்த.